வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட் ட்ரையல் நம்பர் முந்நூற்றி ஒன்று எட்நூற்றி எண்பத்தி ஆறு, செகண்ட் ட்ரையல் நம்பர் நூற்றி நாற்பத்தி மூணு சைபர் பத்தொம்போது. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி result அறுநூற்றி அறுபத்தி ஒம்பது நூற்றி எழுபத்தி அஞ்சு. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிச்சிட்டே இருக்கிறது தான். ஓகேங்களா? நேற்று அடித்த ரெண்டு நம்பர் இன்றைக்கி உள்ளே இருக்குது. நேற்று ஒன்றாம் நம்பர் இருந்துச்சு, ஏழாம் நம்பர் இருந்துச்சு. இன்றைக்கி ஒன்றாம் நம்பர் ஏழாம் நம்பர் உள்ளே இருக்குது. ஆல் போர்டை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். அது ஏ போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். பிசி பெஸ்ட் போர்டில் ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அதுவும் போர்டு மாறாமல் தில்லுக்கு துட்டாக கொடுக்குன்னு சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி நமக்கு போர்டு மாறாமையே தில்லுக்கு துட்டாவே சூப்பராக பாஸ் ஆயிருக்கு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். My target எடுத்தாலும் சரி, ஏபிபிசிஎஸ்சி ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் பதினேழு அப்படிங்கிற ஒரு ஏபி அழகாக ஒரு செட் பாஸ் பண்ணியிருப்போம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். ஸோ இன்றைக்கி result நூற்றி எழுபத்தி அஞ்சு. நான் நேற்றே சொல்லியிருந்தேன், நேற்று அடிச்ச ரெண்டு நம்பர் கண்டிப்பாக உள்ள வரும்னு சொன்னேன். அதே மாதிரி தான் பதினேழு அப்படிங்கிற நம்பர் நேற்று அடிச்ச நம்பர் அப்படியே உள்ளே வந்திருக்கு. அதில் வந்து ஏபி அப்படிங்கிற நம்பர் வந்து சூப்பராக பாஸ் ஆயிருக்கு. நீங்கள் இது எடுத்திருந்தீங்கன்னா ஒரு செட் வந்து ஏபி பாஸ் பண்ணியிருக்கலாம். இந்த my target எடுத்திருந்தாலும் பதினேழு அப்படிங்கிற ஒரு ஏபி நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கலாம். ரெண்டில் எது எடுத்திருந்தாலுமே ஒரு செட்டு அழகாக உங்களுக்கு வின்னிங் வந்திருக்கும். வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபார்முலா ஆல் போர்டு கொடுத்துருந்தேன். நேற்று நான் சொல்லி தான் கொடுத்துருந்தேன். இந்த மாதம் ஃபுல்லுமே ட்ரெண்டிங் நம்பர் என்னது ஆறு ஏழு தான். இந்த மாதம் ஃபுல்லுமே ஆறாம் நம்பர் ஏழாம் நம்பரும் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போர்டில் வச்சுக்கலாம்னு சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் நேற்று அடித்த நம்பர் அப்படியே வச்சுக்கோங்க, அது கண்டிப்பாக ரெண்டு நம்பர் அடிப்பாங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நேற்று அடித்த நம்பர்லேருந்து நீங்கள் ஒன்றாம் நம்பர் எடுத்து வந்துருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்துட்டீங்க இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது வரும்னு சொன்னேன். ஒரு ஒன்றாம் நம்பர் சூப்பராக உங்களுக்கு வந்துருச்சு. நூற்றி எழுபத்தஞ்சு ரிசல்ட்டுக்கு ஆல் போர்டில் நீங்கள் ஒன்று ஆறு நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. அதில் ஒன்றாம் நம்பர் பார்த்துட்டுனா உங்களுக்கு ஏ போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி. ஆல் போர்டில் ஒன்றாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் ஏழு ரெண்டு. நான் தான் சொல்லிட்டேன் ஏற்கனவே, இந்த மாதம் ஃபுல்லுமே ஏழாம் நம்பர் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான் வந்து ஏழு ரெண்டு நம்ம வச்சிருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நூற்றி எழுபத்தஞ்சு result அடிச்சிருந்தாங்க. அதில் ஏழாம் நம்பர் நமக்கு போர்டு மாறாமல் தில்லுக்கு துட்டா பி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. பிசி பெஸ்ட் போர்டை பார்த்து ஏழாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. Okay friends, formula three digit நம்ம கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ் நமக்கு பிசி மிஸ் ஆயிருச்சு. இன்றைக்கி வந்து result நூற்றி எழுபத்தி அஞ்சு நீங்கள் பார்த்துருப்பீங்க. பிசி எழுபத்தஞ்சு அடிச்சிருந்தாங்க. ஓகேங்களா? எழுபத்தி அஞ்சுக்கு நம்ம வந்து ஒரு எழுபத்தி ஒம்பது கொடுத்துருந்தோம், ஒரு எழுபத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம், ஒரு எழுபத்தி ஆறு கொடுத்துருந்தோம், ஒரு எழுபத்தி ஒன்று கொடுத்துருந்தோம். ஆனால் வந்தது எழுபத்தி அஞ்சு. பிசி இன்னைக்கு மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்ரீ சக்தி நானூற்றி எண்பத்தி ஏழு ட்ராகுனான கெஸிங்ஸை பார்த்துட்ருக்குறோம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ நீங்கள் தேடாமலே மொபைலுக்கு வந்து விழுந்துடும், இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் புரியாம கூட போயிடலாம். முடிஞ்ச இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் மூணு வந்து நாற்பத்தி ஆறு நாள், நாலு வந்து இருபத்தெட்டு நாள், அஞ்சு வந்து இருபத்தஞ்சு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு அஞ்சாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் ஒன்பது வந்து நாற்பத்தி எட்டு நாள், மூணு வந்து முப்பது நாள், எட்டு வந்து பதினாலு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ஒன்பதாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் ரெண்டு வந்து இருபத்தொரு நாள், ஒன்று வந்து பதினாறு நாள் ஆகுது. சி போர்டில் ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் கணக்கில் வருதாங்க, அதை பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எல்லாமே guessing தான், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம். எழுபத்தி அஞ்சு, எழுபத்தி ஒன்று, எழுபத்தாறு, அறுபத்தேழு, ஐம்பத்தேழு, ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ஆறு, அறுபத்தஞ்சு, பதினேழு, பதினஞ்சு, பதினாறு, அறுபத்தி ஒன்று, எழுபத்தி ஏழு, ஐம்பத்தி அஞ்சு டபுள்ஸில் வந்தால் ஓகேங்களா? ஸோ நான் அடித்த நம்பர் தான் திரும்ப திரும்ப அடிக்க போகிறாங்க, நம்ம நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் ஏழாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் எடுக்காமல் ஆட மாட்டாங்கன்னு தெரிஞ்சிச்சு. அதனால் கண்டிப்பாக ஏழு ஆறு அது கூட மேட்ச் பண்ணி இன்றைக்கி அடித்த நம்பரையும் மேட்ச் பண்ணி வச்சுருக்கேன், ஓகேங்களா? ஸோ இதுதான் அப்படி தான் அடிக்கிறாங்க. ஸோ இது வந்து guessing தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களுக்கு இதேமாதிரி guessing வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். மை டார்கெட்டில் எழுபத்தொன்று பதினேழு எழுபத்தாறு அறுபத்தேழு ஐம்பத்தி ஒன்று பதினஞ்சு ஐம்பத்தி ஆறு அறுபத்தஞ்சு இப்படி தான் வந்து வரும்னு எடுத்துருக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் எடுத்துக்கிற கணக்கில் உங்கள் கணக்கு வந்துச்சு அப்படின்னா லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இதை guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தேட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர், திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர். ஓகேங்களா? ஏழு அஞ்சு நேற்று அடித்த ரெண்டு நம்பர் நான் வரும் கண்டிப்பாக. அதனால் ஏழாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் நான் கொடுக்குறேன் போர்டில். ஸோ ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். ஏன்னா ஏழாம் நம்பர் இந்த மாதம் ஃபுல்லுமே எல்லா நாளுமே வந்துட்டுருக்கு. ஓகேங்களா? அதனால் ஏழாம் நம்பரை நம்ம வச்சிட்டோம். ஆல் போர்டில் உங்களுக்கு இதே மாதிரி கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கிற நம்பர் திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரெண்டிங் நம்பர் ஆறு, இந்த மாதம் ஃபுல்லும் ஆறு ஏழு தான் வந்து ஹீரோ. அதனால் வந்து திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பரையும் கொடுக்குறேன். நேற்று அடித்த நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பரை ரெண்டு நம்பர் எடுத்துகிட்டு வருவாங்க. அதனால் ஒன்று ஆறு நம்ம வந்து மறுபடியும் மேட்ச் பண்ணிக்கிறோம். உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். என் கணக்குலையும் வருது. இது guessing மட்டும்தான் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு guessing மட்டும் பார்த்து விட்டுருங்க. ஏன்னா இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, formula three digit பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பொறுத்தவரையும் அறுநூற்றி எழுபத்தஞ்சு, அறுநூற்றி எழுபத்தி ஒன்று, ஐநூற்றி எழுபத்தி ஆறு, ஐநூற்றி அறுபத்தி ஏழு, அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு, அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்று, எழுநூற்றம்பத்தாறு, எழுநூற்றி அறுபத்தஞ்சு, அறுநூற்றி பதினேழு, அறுநூற்றி பதினஞ்சு, எழுநூற்றி பதினாறு, எழுநூற்றி அறுபத்தி ஒன்று, அறுநூற்றி எழுபத்தி ஏழு, அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம், அல்ல த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, hard work no fail friends. நான் hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.